இன்னைக்கு நம்ம என்ன பண்ண போகிறோம்?
எண்ணெய் கத்திரிக்காய் காரக்குழம்பு வைக்க போகிறோம்.
ம்,
நல்லா காரசாரமாக இருக்கும், நல்லாயிருக்கும்.
அது உங்களோட ஸ்பெஷலா?
அது ரொம்ப ரொம்ப ஸ்பெஷல் எனக்கு.
ஓகே.
ஏன்னா சமைச்சு எல்லாருமே அதை ச விரும்பி சாப்பிட்ற ஒரே ஒரு பொருள் அது.
ஓ அப்படியா? சரி, அப்போ ஃபஸ்ட்டு நம்ம முதல்ல அதுக்கு என்ன வேணும்னு பார்த்துடலாமா?
ஆமாம், பார்த்துடலாம்.
பொருள் எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு செய்யறதுக்கு தேவையான பொருள் என்னென்னு பார்த்துடலாம் வாங்க. எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு செய்ய தேவையான பொருட்கள்: கத்திரிக்காய் ஆறு, சின்ன வெங்காயம் ஒரு கப், தக்காளி விழுது ஒரு கப், குழம்பு மிளகாய் பொடி மூணு டீஸ்பூன், மிளகு ஒரு டீஸ்பூன், மிளகாய் ஐந்து, பூண்டு பத்து நம்பர், கல்லுப்பு தேவையான அளவு, நல்லெண்ணெய் தேவையான அளவு, புளிக்கரைசல் ஒரு கப், மஞ்சள் பொடி அரை டீஸ்பூன், கருவேப்பிலை சிறிதளவு. எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு செய்யறதுக்கு தேவையான பொருள் என்னென்னு பார்த்தாச்சா? இப்போ எப்படி பண்ணுறதுங்கிறத பார்த்துடலாம் நாம. இப்போ ஃபர்ஸ்ட் நம்ம என்ன பண்ண போகிறோம்?
எண்ணெய் ஊற்ற போகிறோம்.
ஃபர்ஸ்ட் இந்த பக்கம் காய வச்சுக்கலாமா?
ஆ ஆ வச்சுக்கலாம்.
ஓகே. ம், நல்லெண்ணெய் தான் பண்ணணும் இல்லையா?
நல்லெண்ணெயில் பண்ணால் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும்.
ம், சரி, இப்போ நல்லெண்ணெய் விட்டுருங்க.
அதனால் நல்லெண்ணெயில் பண்ணணும்.
இதில் இது வந்து கத்திரிக்காய் வதங்கிறதுக்கு நம்ம விடுறோம். ம், ஓகே ஓகே.
வதங்கிறதுக்கு மட்டும், குழம்புக்கு தனியாக விடுறோம்.
இப்போ எண்ணெய் காயட்டும். நீங்கள் உங்களை பற்றி சொல்லுங்கள், நீங்கள் என்ன பண்ணுறீங்க?
நான் ஹவுஸ் ஒய்ஃபாக தான் இருக்கேன்.
ம் ம்
சமையல் எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதனால் சமையலில் ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக எடுத்து சமைப்பேன்.
ம்
ஆனால் சமையல் தெரியாமல் தான் நான் கல்யாணம் முடிச்சுட்டு வந்தேன்.
ஆ,
கல்யாணத்துக்கு பிறகு தான் சமையலே கற்றுக்கிட்டேன்.
ஓ சூப்பர்.
அதனால் என் மாமியார் கற்றுக் கொடுத்தாங்க ரொம்ப. அதனால் அதில் சமையல் ரொம்ப பிடிக்கும், சமைச்சுப்பேன்.
சரி, ஓகே. நம்ம இப்போ அது சமையல் பண்ணிட்டே நம்ம அதை பற்றியும் கேட்கலாம்.
பேசலாம். எண்ணெய் காஞ்சிருச்சு, இப்போ வாசனை வந்துருச்சு.
ஆமாம், அதான் எண்ணெய் காஞ்சிருச்சு, கத்திரிக்காய் போட்டுடலாம். கத்திரிக்காய் எப்படி கட் பண்ணிக்கணும்னு சொல்லிடுங்க.
ஆமாம், கத்திரிக்காய் வந்து இது சின்ன சின்னதாக கத்திரிக்காவாக எடுத்து நாலாக கவ கட் பண்ணி வச்சுக்கணும். உள்ளே ஏதோ சொத்தை இருக்கா பூச்சி இருக்கா பார்த்துட்டு வதக்கி எடுத்து தனியாக வச்சுக்கலாம்.
ம், ஓகே. இந்த பாருங்க,
தூரம் வாங்க.
கத்திரிக்காயை வந்து இப்போ இந்த மாதிரி வகுந்து வச்சுக்கணும் நாலா.
ஆமாம், நாலாக வகந்து வச்சுக்கணும்.
ம் ம்
தண்ணி இல்லாமல் வடிகட்டி இது எண்ணெயில் வதக்கிக்கணும்.
ம் ஓகே. இது அப்படியே விட்டுருவா? எதுவும் கலர வேண்டாம்ல?
ஆ வதக்கணும், கலரணும் கலரணும்.
ஆஹா,
சும்மா லைட்டாக கலரி கொடுத்துக்கிட்டே இருந்தால் நல்லா வரும்.
சரி, ஓகே. நான் கலரி கொடுத்துட்டே இருக்கேன். நீங்கள் அந்த பக்கம் என்ன பண்ணலான்னு சொல்லுங்கள்.
இப்போ அதில் எண்ணெயை ஊற்றலாம்.
ஓகே, எண்ணெய் ஊற்றிடலாம். இப்போ இந்த பக்கம் எண்ணெய் காஞ்சிடுதா? ஆ, ஓகே.
எண்ணெய் காஞ்சிருச்சு. இப்போ நம்ம கடுகு போட போகிறோம்.
ம், ஆ போட்டுடலாம்.
கடுகு தேவையான அளவு. வெந்தயம் போட போகிறோம் தேவையான அளவு.
ஆ, ஓகே. ம், இது கூட வரமிளகா.
மிளகு போட போகிறோம்.
ஆ,
மிளகு போட போகிறோம் தேவையான அளவுக்கு தான். வரமிளகா நாலு போட போகிறோம்.
ஓகே. ஆ,
பூண்டு போட போகிறோம்.
ஓகே. ம், சின்ன வெங்காயம் தான்.
சின்ன வெங்காயம் போட போகிறோம் கூடவே.
ம். இப்போ சின்ன வெங்காயம் எப்படி வதங்கணும்?
சின்ன வெங்காயம் வதங்கிடும். நல்லா பொன்னிறமாக வரும்போது தக்காளி அதில் ஊற்றிக்கலாம்.
அந்த மாதிரி வதங்கணும். நீங்கள் வந்து கல்யாணத்துக்கு அப்புறம் தான் சமைக்கவே ஆரம்பிச்சீங்க.
சமைக்க ஆரம்பிச்சு.
அதுக்கு முன்னாடி ஒன்றுமே உங்கள் அம்மா கிட்ட கற்றுக்கலையா?
ஆஹா, மாட்டுக்கு கூழ் ஆக்கினேன்.
ம்.
மாட்டுக்கு கூழ் ஆக்கினேன், மனுஷாளுக்கு கூழ் ஆக்கினேன்.
ஓகே. மாமியார்ட்ட என்ன கற்றுக்கிட்டீங்க?
மாமியார்கிட்ட ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு சாம்பார் கற்றுக்கிட்டேன்.
ஆ.
சாம்பார் எங்கள் மாமியார் ஃபஸ்ட்டு எனக்கு சொல்லி கொடுத்தாங்க. குக்கரில் அப்பயும் அவிக்க தெரியாதுன்னு பாத்திரத்தில் அவிச்சு சாம்பார் வைக்க கற்றுக்கிட்டேன்.
பருப்பு. ஆ.
பருப்பு அப்புறம் ஒன்று ஒன்றா கற்றுக்கிட்டேன்.
ம்.
அப்புறம் மீன் குழம்பு, அப்புறம் கறி, இப்போ எல்லாமே செய்ய கற்றுக்கிட்டேன்.
ம். ம். ஆ.
ஆனால் எங்கள் மாமியார் ரொம்ப பொறுமையாக உட்காந்து சொல்லி கொடுப்பாங்க. சிம்மில் வச்சுட்டு தான் பயப்படுவேன், கடுகு போட்டால் வெடிக்கும், பயந்துட்டு ஓடுவேன்ட்டு பொறுமையாக சொல்லி கொடுத்துட்டு இருந்தாங்க எங்கள் மாமியார்.
ம். ம். Okay okay. ஆ.
இப்போது நிறையா எனக்கு தெரியலன்னா எங்கள் மாமியார் கிட்ட தான் கேட்பேன்.
ஓ, அப்படியா?
ம் செய்வாங்க.
அவங்களோட ஸ்பெஷல் என்ன?
அவங்க நான்வெஜ் ஸ்பெஷல் அவங்களுக்கு.
ரொம்ப ஸ்பெஷலாக பண்ணிடுவாங்க.
ஆமாம், நான்வெஜ்னால் நாங்கள் அவ்வளோவா போக மாட்டோம் கிட்ட, அவங்க அவ்வளோ நல்லா பண்ணிடுவாங்க.
ஓகே ஓகே. ஓ, சரி சரி.
அதனால் அவங்க நான்வெஜ் ஸ்பெஷல் அவங்களுக்கு. நானும் வெஜ்ஜு இப்போ நிறைய கற்றுக்கிட்டது எங்கள் பாப்பாவுக்காக.
ம்.
எங்கள் பாப்பா நான்வெஜ் சாப்பிட மாட்டாங்க, அவங்க வெஜ்ஜு தான் நல்லா சாப்பிடுவாங்க.
ஆ. ஓகே. அவங்களுக்கு எது பிடிக்கும் அப்போ நீங்கள் பண்ணுறதுல?
சாம்பார் எல்லாத்துலேயும் பருப்பு இருந்துட்டு கார குழம்புல கூட நாலு பருப்பு போட்டிங்கன்னா அவள் அதை சாம்பார்னு நினச்சி சாப்பிடுவாள்.
ஓ, பரவாயில்லையே, ஈஸி தான் உங்களுக்கு வேலை.
ஆமாம், அவளுக்கு வந்து ஆமாம் அவளுக்கு வந்து சாம்பார் ரொம்ப பிடிக்கும்.
ஆ. ம்.
கோவக்காய் பொரியல், வெண்டைக்காய் பொரியல், காயிலே கோவக்காய், வெண்டைக்காய், கருணக்கிழங்கு, உருளைக்கிழங்கு இது மட்டும்தான் சாப்பிடுவாள்.
ம். ம். ஓ.
கேரட் பீன்ஸ்லாம் அவள் சாப்பிட மாட்டாள், அவ்வளோ பிடிக்காது அவளுக்கு.
இப்போ பசங்க ஸ்கூல் விட்டு வராங்கன்னு வச்சுக்கோங்க, வரும்போது நீங்கள் வந்து டக்குன்னு ஏதாவது ஸ்நாக்ஸ் மாதிரி பண்ணணும் அப்படின்னா என்ன பண்ணி கொடுப்பீங்க?
அவளுக்கு நான் ஊத்தப்பம் பண்ணி கொடுப்பேன்.
ஆ.
மாவு இருந்துச்சுன்னா அதில் ஊத்தப்பம் பண்ணால் அவளுக்கு ரொம்ப பிடிக்கும் அவளுக்கு.
ஆமாம், அது எல்லாரும் பண்ணுறது தான். ஆ.
அப்புறமேட்டுக்கு அடை பண்ணி தருவோம் நாங்கள்.
ஆ.
வெங்காயம் வதங்கிருச்சு, தக்காளி ஊற்றிக்கலாம் நம்ம.
ம்.
தக்காளி பேஸ்ட் இது, அதனால் இது ஊற்றி
ஆ. ஓகே. இந்த பக்கம் கத்திரிக்காயும் வதங்கிடுத்து அதை ஆஃப் பண்ணிட்டோம் நாங்கள்.
வதங்கிருச்சு.
ம். இப்போ மஞ்சள் பொடிலாம் இப்போ போடுவீங்களா அப்புறமா?
கொஞ்ச நேரம் ஆகணும்,
ஓகே. இப்போ தக்காளி வந்து நம்ம கட் பண்ணி போட்டாலே நல்லா ஈஸியாக வதங்கிடும்.
நல்லா வதங்கிடும்.
ஆ.
ஆனால் திக்னஸ்க்கு இது வந்து நம்ம அரைச்சி பேஸ்ட்டாக போட்டோம்னா திக்னஸாக இருக்கும், டேஸ்ட்டும் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும்.
ஓ, சரி சரி. ஓகே ஓகே.
இப்போ அது அப்படியே போட்டு வதக்குனா நார்மல் காரக்குழம்பு மாதிரியே இருக்கும்.
ம்.
இப்போ இது எண்ணெய் கத்திரிக்காய் குழம்புன்னு வச்சு நீங்கள் அரைச்சி பேஸ்ட்டாக போட்டிங்கன்னா இன்னும் நல்லாயிருக்கும்.
ஓகே.
அந்த வாசனையும் வேறு மாதிரி டிஃப்ரெண்ட்டாக இருக்கும்.
அந்த ஒவ்வொரு குழம்புக்கும் அந்த போடுற விதம் அரை வறுத்து அரைக்கிறதுங்கிற மாதிரி தான் இல்லையா?
ஆ ஆமாம் ஆமாம். இப்போ வெறும் தக்காளி தொக்கு வைக்கிறது வதக்கி வைக்கிறோம். இதே நீங்கள் முட்டை கூட இந்த பேஸ்ட்டை அரைச்சி ஊற்றிங்கன்னா அது நல்லா இன்னும் ஹைலைட்டாக இருக்கும்.
ஓகே.
அதனால்
ம், வெரி குட். இப்போ இதை நல்லா வதங்கணுமா? அந்த எண்ணெய் பிரிஞ்சு வதங்கணும்.
ஆமாம், இது எண்ணெய் பிரிஞ்சு வர வரைக்கும் வதக்கணும்.
ம். ஓகே. ம். ஓகே.
இது கொஞ்சம் சிம்மில் வச்சிடலாமா?
ஆ, நல்லா வதங்கிடுதுல்ல ஆக்சுவலாக?
ஆமாம், வதங்கிடுச்சு.
ஆ.
இப்போ நம்ம மஞ்சத்தூள் தேவையான அளவு போட்டுடலாமா?
ஆ. போட்டுடலாம் போட்டுடலாம். இந்தாங்க, கொஞ்சம் கருவேப்பிலை போட்டுடலாம்.
கொஞ்சம் கருவேப்பிலை போட்டுடலாம்.
ஆ.
தேவையான அளவுக்கு மிளகாத்தூள்.
ஓகே. இது வந்து ஆ.
இது வந்து குழம்பு மிளகாத்தூள், அப்படியே மொத்தமாக அரைச்சதுன்னு சொல்லுவோம்ல அது.
ம். சரி, போட்டுருங்க. அப்புறம் அந்த குழம்பு மிளகா பொடியில் என்ன இன்க்ரீடியன்ஸ் இருக்குன்னு சொல்லிடலாம். இல்லை, சில பேர் வந்து வர மிளகா, அதாவது மிளகா தனியா மட்டும் அரைச்சி வச்சுப்பாங்க ஒரு சில.
ஆமாம், நான் அப்படி பண்ண மாட்டேன்.
ஆ, அதனால தான் சொன்னேன், அது என்னன்னு சொல்லிடுங்க.
தேவையான அளவு உப்பும் இப்பயே போட்டுடலாம்.
ஓகே. ஆ.
ஓகே, இது கொஞ்சம் அந்த பச்சை வாசனை போகணுமா?
ஆமாம், பச்சை வாசனை போன உடனே புளி தண்ணியை ஊற்றிக்க வேண்டியதுதான்.
ஆ ஆ ஓகே. ம் புளி வந்து நம்ம எவ்வளோ எடுத்திருக்கோம்?
ஒரு எலுமிச்சம்பழம் சைஸ் போதும் இதுக்கு. ஏன்னா நம்ம கம்மியாக தான் செய்கிறோம்.
ம் ஆ
அது தேவையான புளி கொஞ்சமாக ஊற்றினா நல்லாயிருக்கும்.
ஓகே.
தேவையான அளவு புளி தண்ணி
புளி தண்ணி நல்லா பச்சை வாசனை போக அதுவும் கொதிக்கணும்.
அது நல்லா கொதிக்கணும்.
ஓகே.
கொதித்து பத்து இறக்க பத்து நிமிஷம் இருக்கும்போது நம்ம கத்திரிக்காய் போடலாம்.
கத்திரிக்காயை சேர்க்கணும். ஓகே.
ஆமாம், அது வந்து ஒரு கிலோ மிளகாய் வர மிளகாய் வாங்கிப்போம், ஒன்றரை கிலோ தனியா வாங்கிப்போம்.
ம் ஓ,
ஏன்னா எங்களுக்கு காரம் கம்மியாக இருக்கணும் அப்படின்னா ஒன்றரை கிலோ தனியா போடுவோம், கம்மியாக போடுவோம்.
தனியா கூட மிளகா கம்மியா. ம்
ஒன்றரை கிலோ ம தனியா, ஒரு கிலோ மிளகா, கடுகு ஐம்பது, சீரகம், வெந்தயம், சோம்பு, அது துவரம்பருப்பு ஒரு நூற்றம்பது, கடலப்பருப்பு ஒரு நூற்ற நூறு, பச்சரிசி சாத்திரத்தை கொஞ்சமாக போடுவோம்.
ம் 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 கொஞ்சமாக. ம்
அது போட்டு இது எல்லாத்தையுமே நாங்கள் சும்மா லைட்டாக வறுத்து எடுத்துப்போம்.
ம்
காஞ்ச மிளகா தனியா மட்டும் வெயிலில் காய வச்சு இதெல்லாம் சேர்த்து மஞ்சள் மஞ்சள் போடுவோம், பெருங்காயம் போடுவோம்.
க ம் ம்
இது எல்லாத்தையும் சேர்த்து அரைச்சி எடுத்துகிட்டு வந்து வச்சுப்போம் நாங்கள்.
ஓகே.
இந்த தனியாக தனியாத்தூள் தனியாக, மிளகாத்தூள் தனியாக எனக்கு வச்சுக்க தெரியாது.
இது வந்து எல்லாத்துக்குமே யூஸ் பண்ணுவீங்க?
இது எல்லாத்துக்குமே யூஸ் பண்ணிப்பேன், எல்லாத்துக்குமே யூஸ் பண்ணிப்பேன், நல்லாயிருக்கும் அது.
காய் பண்ணாலும் சரி எல்லாத்துக்கும் நல்லாயிருக்கும். ம் சாம்பார் சாதம்லேருந்து எல்லாத்துக்கும் பண்ணிக்கலாம்.
ஆமாம், எல்லாத்துக்குமே இதை போட்டுவேன். சாம்பார் சாதத்துக்கு வந்து சாம்பார் பொடி கொஞ்சம் சேர்த்துப்பேன். மிளகாத்தூளை கம்மி பண்ணி ரெடி பண்ணி வச்சுக்குவேன்.
ஆ சாம்பார் பொடி வேறு ரெடியாக பண்ணி வச்சுப்பீங்க. ம்
அது இல்லை எங்கள் மாமியார் ரெடி பண்ணி கொடுத்து விடுவாங்க.
ம் Okay okay.
அப்படி இல்லைன்னா கடையில் வாங்கிப்போம். ஆமாம், இது கொஞ்சம் வறுத்துக்கலாம்.
அப்படி இல்லைன்னா நம்ம வீட்டிலேயே வறுத்துக்கலாம்.
இது கொஞ்சம் மூடி வச்சா நல்லாயிருக்கும்.
ஓகே. இப்போ கொஞ்சம் மூடி வச்சிடலாமா இதை?
ஆமாம், அந்த வாசனை அப்போ தான் நல்லாயிருக்கும்.
ஓகே. சரி, நம்ம ஒரு பத்து நிமிஷம் வந்து மூடி வச்சுட்டு அதுக்கப்புறமா பார்க்கலாம்.
அதனால் திறந்து பார்த்தா அந்த எண்ணெய் நல்லா பிரிஞ்சு கொதித்து அழகாக இருக்குது.
நல்லா எண்ணெய் பிரிஞ்சு கொதிச்சிருக்கு.
இப்போ நம்ம எண்ணெய் கத்திரிக்காவை அதை கூட சேர்த்துக்கலாம்.
இந்தாங்க, அப்படியே சேர்த்துடலாம்.
எண்ணெய்லாம் நல்லா
ஓகே. எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு அந்த எண்ணெயோட மிதந்தாதான் நல்லாயிருக்கும்.
நல்லாயிருக்கும்.
ஓகே,
இப்போ இதை ஒரு கலர் கொடுத்துட்டா ரெண்டு நிமிஷம் இருந்தால் அந்த கத்திரிக்காவும் அதில் பாதி முக்கால் வாசி அதில் வெந்திருந்தது, இப்போ கால் வாசி இதில் வெந்துடும்.
ஒரு ரெண்டு நிமிஷம் இருக்கட்டுமா? ஆமாம். ஓகே. ம் அவ்வளோதான்.
இப்போ இதில் ஒரு ரெண்டு நிமிஷம் மூடி வச்சா காய் வெந்துடும்.
ஆ ஓகே, மூடி வச்சிருவோம்.
மூடி வச்சிடலாமா?
ம் இப்போ நீங்கள் பண்ணுறதுலேயே வந்து உங்கள் வீட்டுக்காருக்கு என்ன ரொம்ப பிடிக்கும்?
எல்லா சமையலுமே பிடிக்கும் மேடம்.
ம்
எல்லாமே நல்லா தான் பண்ணுவேன். அதனால் என் பொண்ணுக்கும் நல்லா பிடிக்கும், எங்கள் வீட்டுக்காருக்கும் பிடிக்கும்.
ஆக்சுவலி உங்கள் வீட்டில் விட உங்கள் பொண்ணுக்கு தான் உங்கள் சமையல் ரொம்ப பிடிக்கும்னு நான் நினைக்கிறேன்.
ஆமாம் மேடம், பதினேழு வருஷம் தவம் இருந்து பெற்றதில்லை.
ஆ அதனால
அவளுக்கு என்ன செய்யணும்னு தோணுதோ அதை தான் நாங்கள் செய்வோம்.
Okay okay.
அவளுக்கு என்ன இன்றைக்கி செய்யணும்னு அவள் சொல்கிறதோ அதை அன்றைக்கி உடனே செஞ்சிடணும்.
ஓ சரி சரி.
அப்போ தான் அவளும் சந்தோஷப்படுவாள்.
செல்லமாக வளர்த்துருக்கீங்க.
ஆமாம்,
ஏன்னா நீங்கள் நிறைய வாட்டி சொன்னது அவளுக்கு பிடிக்கும் அவளுக்கு பிடிக்கும்னு சொன்னது தான் ஜாஸ்தி.
அவளுக்கு தான் அவளை பற்றி தான் பேசணும். எங்கே போனாலும் அவளை பற்றி தான் பேச வரும். ஏன்னா அவளுக்கு என்ன தோணுது இன்றைக்கி, அவளுக்கு என்ன செய்யணும், அவளுக்கு இன்றைக்கி எங்கே கூட்டி போகிறோம், அவள் என்ன சொல்கிறா, அது அப்படியே அவள் கூடவே போய்ட்றாங்க.
ஓ, என்ன படிக்கிறா?
நைன்த்து படிக்கிறாங்க.
நைன்த்து படிக்கிறா. இப்போ ரெண்டு நிமிஷம் ஆயிடுத்துல, எடுத்துடலாமா?
ரெண்டு நிமிஷம் ஆயிடுச்சு, எடுத்துடலாம்.
திறந்து பார்ப்போம். இப்போ இதில் நம்ம வந்து வெறும் குழம்பு மிளகா அப்படி தான் போட்டிருக்கோம். சில பேர் வந்து தேங்காய்லாம் வறுத்து அரைச்சிலாம் பண்ணுவாங்கல்ல.
ஆமாம், தேங்காய் அரைச்சி ஊற்றினாலும் அது வேறு டிஃப்ரெண்ட் டேஸ்ட் இருக்கும்.
ஓகே ஓகே.
நான் தேங்காய் அரைச்சி ஊற்றாமல் பண்ணியிருக்கேன்.
இது நல்லா அந்த வாசனை ரொம்பவே நல்லா இருக்கு.
ஆமாம், ஆஃப் பண்ணிடுவோமா?
இப்போ பிளே ஆ ஆஃப் பண்ணிடலாம்.
மேடம்.
நாம அப்படியே பிளேட்டிங் பண்ணிவிடுங்க. அப்படியே எண்ணெய் பிரிஞ்சு நல்லா குழம்பு கரெக்டான கன்சிஸ்டன்சியில் இருக்குது.
எண்ணெய் பிரிஞ்சு கரெக்டாக, ஆமாம் கரெக்டாக இருக்குது. சுண்டி போய் நல்லா இருக்குது.
ஆமாம் ஆமாம்
சின்ன வெங்காயம் பூண்டு நல்லா அழகாக தெரியுது பாருங்கள்.
ஆமாம், சின்ன வெங்காயம் தான் நல்லா டேஸ்ட்டும்.
டேஸ்ட்டும் கொடுக்கும், நல்லா தெரியும் அழகாக.
ம்.